Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு 6500 லிட்ரு புது டேங்க்கு, புதுசாக செஞ்சு வச்சுருக்கிறது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டேங்க்கு மேலே எல்லாம் பார்த்துக்கலாம். டேங்க் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. நல்லா இன்சைடு கூட பார்த்துக்கோங்க. தூக்கவே முடியல. டேங்க் இன்சைடு பாருங்கள், இன்சைடெல்லாம் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் டேங்க்கில் இன்சைடு காட்டல, இதில் இன்சைடு பார்த்துக்கோங்க. டேங்க் வந்து புதுசு, எந்த டேமேஜும் இல்லை, அப்படியே இருக்குது. புது டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 6500 லிட்ரு. வீல் வந்து பழைய வீலு தான். டயரு வந்து பழைய டயரு. டபுள் டயர் வேணும் அப்படின்னு இத்தனை நாள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இது வந்து டபுள் டயர் போடக்கூடிய டிஸ்க்கு தான். உங்களுக்கு டபுள் டயர் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் போட்டு கொடுக்குவோம். இது சிங்கிள் வீலில் இப்போ இருக்குது. உங்களுக்கு டபுள் வீலு வேணும் அப்படின்னாலும் போட்டு கொடுத்துருவோம். இப்போ அந்த டேங்கோட ரேட் வந்து 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பண்ணலாம். உங்களுக்கு டபுள் வீலு வேணும்னாலும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் இதுலேயே. ஏன்னா சிங்கிள் வீலு தான் நிறையா இருக்குது. இந்த டிஸ்க்கு வந்து பெருசாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆக்சலில் டபுள் வீல் போடுற அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு டபுள் வீலும் நாங்கள் போட்டு கொடுக்குறோம். டிப்பரோட ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் வந்து கலாய் சீட்டு, துரு பிடிக்காது, உப்பு தண்ணிக்கு நல்லாயிருக்கும். டேங்க்கில் எந்த டேமேஜும் இல்லை. டேங்க் எப்பவுமே தண்ணியோடு இருக்கும். இப்போ தண்ணி இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்பர் பாருங்கள், பட்டையெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது, கட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் டபுள் வீல் போட்டாலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். டிப்பர் எந்த டேமேஜும் ஆகாது. டபுள் வீல் போடும்போது மேடு பள்ளம் இதில் போகும்போது சாயாது. சிங்கிள் வீல் வந்து டவுனில் ஓட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி டபுள் வீல் போடும்போது நீங்கள் எங்கே வேணாலும் ஓட்டலாம். டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 6500 லிட்ரு. கலாய் ஷீட்டு 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் டேங்க் வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். செகண்ட் ஸ்டெப் டேங்க்கும் இப்போதைக்கு இல்லை. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, water tank எது வேணாலும், செகண்ட்ஸ் வேணும்னாலும் சரி, புதுசு வேணும் அப்படின்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து கலாய் சீட்டு 6500 லிட்ரு. வீல் வந்து டபுள் வீல் போடக்கூடிய அளவுக்கு இந்த டிஸ்க் இருக்குது. உங்களுக்கு டபுள் வீல் வேணும் அப்படின்னாலும் நாங்கள் உங்களுக்கு டபுள் வீல் போட்டு கொடுத்துருவோம். வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க.
கலாய் ஷீட் டேங்க்கு 6500 லிட்டரு 1,40,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன ஆகும். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாட்டர் டேங்க் வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.